இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சரி, இப்பொழுது அடுத்தது 24 மூப்பர்கள் யாராயிருக்கிறார்கள்? சரி, நான் நினைக்கிறேன் 24 மூப்பர்கள் யார்? இப்பொழுது அது எளிமையானது, நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். 24 மூப்பர்களும் சிங்காசனத்திற்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது 4ஆம் வசனத்தில் காணப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். புறப்பட்டு சென்ற மற்றொரு, அதாவது நாம் பார்ப்போம். நான் 4:10. சரி, வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அது சரி, நாம் அதை எடுப்போம். 24 மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்துக்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக் கொள்கிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது என்றார்கள். இப்பொழுது 24 மூப்பர்கள். ஒரு மூப்பன் என்பவன் கண்காணியாயிருக்கிறான். இப்பொழுது கவனியுங்கள், அவர்கள் 12 கோத்திர பிதாக்களும் 12 அப்போஸ்தலர்களுமாயிருந்தனர். அவர்கள் ஒருபுறத்தில் 12 பேர்களும் மறுபுறத்தில் 12 பேர்களுமாய் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். 24 மூப்பர்களாய் இருந்தவர்கள் பழைய ஏற்பாட்டு கோத்திர பிதாக்கள் ஒரு பக்கம் இருந்தனர். புதிய ஏற்பாட்டு 12 அப்போஸ்தலர்கள் மற்றொரு பக்கத்தில் இருந்தனர். இயேசு, நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக 12 சிங்காசனங்களில் வீற்றிருப்பீர்கள் என்று கூறவில்லையா? இப்பொழுது அஸ்திபாரங்கள் பாருங்கள், அங்கே ஒரு மரமும் கூட உள்ளது. அந்த மரம் 12 விதமான கனிகளை தரும். அது மாதந்தோறும் அதனுடைய கனியை தரும். அது வருடத்தில் 12 மாதங்களாய் உள்ளன. அது ஒவ்வொரு வருடமும் 12 விதமான கனிகளை கொடுக்கும். 12 ஆராதனை என்பதை குறிக்கும் எண்ணாய் உள்ளதை நீங்கள் பாருங்கள். அங்கே 24 24 12 அப்போஸ்தலர்களும் 12 கோத்திரப்பிதாக்களும் ஆகும். அவர்கள் சிங்காசனத்தை வீற்றிருக்கிறார்கள்.